சரி மாமா, ஏன் வர இவ்வளோ லேட்டு? மார்க்கெட்டில் கூட்டமா?
மார்க்கெட்ல கூட்டம்லாம் இல்ல, வர வழியில ஜோசியரை பார்த்துட்டு வந்தேன், அதான் கொஞ்சம் லேட்டு.
ஜோசியரா? எதுக்கு?
வேற எதுக்கு, முகூர்த்தத்துக்கு நாள் பார்க்கத்தான்.
முகூர்த்தமா? எதுக்கு?
என்ன இப்படி கேக்குறீங்க மாப்பிள்ள? உங்க கல்யாணத்துக்காகத்தான்.
எங்க கல்யாணத்துக்கு இப்ப என்னப்பா அவசரம்?
இதுவே ரொம்ப லேட்டுமா.
அவ்வளவு சீக்கிரத்துல எங்க கல்யாணம் நடக்காதுப்பா.
எனக்கு புரிஞ்சு போச்சுமா. அப்பா கையில உனக்கு கல்யாணம் பண்ற அளவுக்கு பணம் இல்லைன்னு யோசனை பண்ற. அதனால என்ன, கல்யாணத்தை கோவில்ல சிம்பிளா முடிச்சுட்டா போகுது. மாப்பிள்ள நீங்க என்ன சொல்றீங்க?
பிரச்சனை அது இல்லை மாமா, கார்த்திக்கும் ஸ்ரீநிதியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம்.
நானும் கேள்விப்பட்டேன், பல்லவி சொன்னான். கார்த்திக் ஸ்ரீநிதி கல்யாணத்துக்கும் உங்க கல்யாணத்துக்கும் என்ன சம்பந்தம்?
ராஜாராமன் சார் என் வாழ்க்கையில் எவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு. கார்த்திக்கும் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட். என்னமோ தெரியல, கார்த்திக் ஸ்ரீநிதியோட கல்யாணத்தில் ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது பிரச்சனையும் தடங்களும் வந்துக்கிட்டே இருக்கு. அதான் மாமா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. அதனால தான் மாமா கார்த்திக் ஸ்ரீநிதி கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எங்கள் கல்யாணம் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம்.
என்ன மாப்பிள்ள, அவங்க கல்யாணம் எப்ப நடக்குமோ? அதுல நிறைய சிக்கல்கள் வேற இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அது வரைக்கும் நீங்க காத்துக்கிட்டு இருக்கணுமா?
எத்தனை வருஷம் ஆனாலும் நாங்க வெயிட் பண்ணுவோம்ப்பா.
அம்மா செல்வா, ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன், ஒருவேளை கார்த்திக்கும் ஸ்ரீநிதிக்கும் கல்யாணம் நடக்காமலே போயிட்டா?
எங்க கல்யாணமும் நடக்காது.
கவலைப்படாதீங்க மாமா, இவ ஏதோ தப்பா சொல்றா. கார்த்திக் ஸ்ரீநிதியோட கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி எங்களோட கல்யாணமும் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் கவலைப்படாமல் போய் சாப்பிடுங்க.
உங்க அப்பாவுக்கு ரெண்டு ஒய்ஃப்.
Hello Karthik.
Hello Karthik.
வாங்க, உள்ள வாங்க, நான் கீழே வரேன்.
மேடம்.
வாங்க தம்பி, உள்ள வாங்க.
Ah
உட்காருப்பா.
உட்காருங்க
good morning madam.
Ah, good morning.
உட்காருங்க.
ம், எப்படி இருக்கீங்க?
ம், இருக்கோம். ஆம், அவர் கூட வீட்ல இல்லையேப்பா. ஏதாவது முக்கியமான விஷயமா?
இல்லை மேடம், முக்கியமான விஷயம்லாம் ஒன்றும் இல்லை. நான் ராஜாராமன் சாரை பார்க்க வரல, கார்த்திகை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
என்ன சாப்பிட்ற? டீயா காஃபியா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மேடம்.
அம்மா, காஃபி போட்டு பிரியா கிட்ட கொடுத்து அனுப்பு.
ம், சரிப்பா.
நாங்கள் ரெண்டு பேரும் பால்கனியில் பேசிட்டு இருக்கோம்.
என்ன கார்த்திக், எதுக்கு தேவையில்லாமல் அவங்களை கஷ்டப்படுத்துறீங்க?
அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை, நீங்க வாங்க. நானே உங்களை பார்க்க வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா மனசுக்குள்ள ஒரு தயக்கம்.
என்ன தயக்கம்?
உங்ககிட்ட உண்மையை சொல்றதா இல்ல மறைக்கிறதாங்கிற குழப்பத்துல ஏற்பட்ட தயக்கம்.
கார்த்திக், ஸ்ரீநிதி உங்ககிட்ட மனசு திறந்த உண்மையை சொன்னாங்களான்னு தெரிஞ்சுட்டு போகலான் தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஆனால் அந்த உண்மையை வெளிப்படையாக என்கிட்ட சொல்றதுல உங்களுக்கு ஏதாவது தர்ம சங்கடம் இருந்ததுன்னா அதை நீங்கள் என்கிட்ட சொல்ல வேணாம் கார்த்திக்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை கார்த்தி,
இங்கே பாருங்க கார்த்திக், ஸ்ரீநிதிக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது எனக்கு முக்கியம் இல்லை. ஆனால் உங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த பிரச்சனை தீர்ந்துருச்சான்றது மட்டும்தான் எனக்கு தெரியணும். அதுக்காக தான் வந்திருக்கேன். சொல்லுங்க.
பிரச்சனை தீரல, அது இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு.
என் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு இவ்வளோ அக்கறையா இருக்கிற உங்ககிட்ட நான் எதையும் மறைக்க விரும்பல. அன்னைக்கு என்னையும் ஸ்ரீநிதியும் சந்திக்க வச்சுட்டு நீங்க கிளம்புனதுக்கு அப்புறம் நான் ஸ்ரீநிதிட்டு கோவமா பேச ஆரம்பிச்சேன். இங்க பாரு, என்னை விட அழகா வசதியா ஒருத்தன் கிடைச்சிருந்தானா அதை ஓப்பனா சொல்லிட்டு போ.
எப்ப நீங்க அழகு வசதின்னு இன்னொருத்தனோட சம்பந்தப்படுத்தி என்ன பேசுனீங்களோ, இதுக்கப்புறமும் சொல்லாம இருக்கிறது எனக்கே நல்லதில்ல.
அப்பதான் ஸ்ரீநிதி அந்த உண்மையை சொன்னா.
என்ன உண்மை கார்த்திக்?
என் அப்பாவுக்கு ரெண்டு ஒய்ஃபுங்கிற உண்மை. என் அப்பாவுக்கு ரெண்டு ஒய்ஃபுங்கிற உண்மை.
கார்த்திக்,
ஷாக்கிங்கா இருக்குல்ல?
ஆ, ஷாக்கிங்கா தான் இருக்கு. இந்த உண்மை ஸ்ரீநிதிக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு எனக்கு ஷாக்கிங்கா இருக்கு.
என்ன சொல்றீங்க கார்த்திகை? இந்த உண்மை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா?
தெரியும் கார்த்திக், உங்க அப்பாவுக்கு ரெண்டு ஒய்ஃப் இருக்கிறது உண்மைதான். ஆனா அதுல உங்க அப்பாவோட தப்பு எதுவுமே இல்லை. ஏதோ தப்பா கேள்விப்பட்டு தான் ஸ்ரீநிதி இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க கவலைப்படாதீங்க. ஸ்ரீநிதியை பார்த்து பேச வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
அதுக்கு அவசியமே இல்லை கார்த்திகேயன்.
இல்ல கார்த்திக், நான் என்ன சொல்ல வரேன்னா நீங்க
ஸ்ரீநிதி அப்பா தப்பானவரா சொல்ல, அவர் பக்கம் நியாயம் இருக்கிறதா தான் சொன்னா.
என்ன சொல்றீங்க? உண்மையாவா?
சத்தியமா.
அப்புறம் ஏன் அவங்க கல்யாணம் வேணாம்னு சொல்றாங்க?
ஸ்ரீநிதிக்கு அப்பாவோட மொத ஃபேமிலி நல்ல பழக்கம். அது மட்டும் இல்லாம நிவேதா ஸ்ரீநிதியோட கிளாஸ்மேட். ஸோ ஸ்ரீநிதிக்கு மேரேஜ்னா அனு ஆண்டியும் நிவேதாவையும் கண்டிப்பா இன்வைட் பண்ணியே ஆகணும். அனு ஆண்டி நிவேதாவும் மேரேஜுக்கு வந்து அங்க என் அப்பாவும் என் அம்மா பக்கத்துல அவங்களோட ஹஸ்பண்டை என் அப்பாவை பார்த்தா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க கார்த்திகேயன், என்ன நடக்கும்?
யோசிச்சு பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருக்கு. ராஜாராமன் சாரோட வாழ்க்கையில கண்டிப்பா இப்படி ஒரு சூழ்நிலை வரவே கூடாது.
இதுக்காகத்தான் ஸ்ரீநிதி கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டா. இந்த உண்மையை சொல்ல முடியாம தான் ஸ்ரீநிதி அன்னைக்கு எங்களை அவமானப்படுத்துற மாதிரி நடிச்சிருக்கா. அதை புரிஞ்சுக்காம நான் தான் அவன் மேல கோவப்பட்டு பேசியிருக்கேன். நீங்க எல்லாரும் அவன் மேல வச்ச நம்பிக்கைய நான் அவன் மேல வைக்கல கார்த்திகேயன். ச்சே, நான் என்ன மனுஷன்.
கார்த்திக், ஸ்ரீநிதி மேல எனக்கு எப்பவுமே நல்ல மரியாதை உண்டு. ஆனா இப்ப அந்த மரியாதை இன்னும் கூடிடுச்சு. ஆமா, எந்த ஒரு பொண்ணுக்கு தான் தன்னோட காதலை விட தன்னை காதலிக்கிறவனோட குடும்பம் தான் முக்கியம் நினைக்க தோணும். அந்த குடும்பத்தோட நிம்மதிக்காக தன்னோட காதலையே தியாகம் பண்ண தோணும். ஸ்ரீநிதி உண்மையிலே ரொம்ப உயரத்துக்கு போயிட்டாங்க கார்த்திக்.
ஆமா கார்த்திகேயன், அன்னைக்கு ஸ்ரீநிதி உண்மையை சொன்னதுக்கு அப்புறம் கல்யாணம் நடக்காது கார்த்திகேயன். பிரச்சனை தான் வெடிக்கும். எங்க அம்மா பத்தி உங்களுக்கு தெரியாது. அவங்க யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
என்ன கார்த்தி, எதை விட்டு கொடுக்க மாட்டேன்? ம்,
அது வந்துமா?
பிஸ்கட் எடுத்துக்கப்பா. என்ன நான் கேட்டதுக்கு ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற? ஸ்ரீநிதி பத்தி தானே பேசிட்டு இருந்தீங்க.
ஆ ஆமாமா.
கார்த்திகேயன், நான் யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறது உண்மைதான். ஆனா ஸ்ரீநிதிக்காக இப்ப நான் எதையும் விட்டு கொடுக்க தயாரா இருக்கேன். ஸ்ரீநிதி எனக்கு மருமகளா வரணும். அதுக்காக எவ்வளவு அவமானம் ஏற்பட்டாலும் சரி, அதை நான் தாங்கிப்பேன். காஃபி ஆறுது, எடுத்துக்கோங்க.
Thank you madam.
இப்ப என் வாழ்க்கையில இருக்கிற ஒரே லட்சியம் ஸ்ரீநிதி கழுத்துல கார்த்தி தாலி கட்டணுங்கிறதா.
அது கண்டிப்பாக நடக்கும் மேடம். அதுக்கான எல்லா முயற்சியும் நிச்சயம் நான் செய்வேன். இது விஷயமா நீங்கள் ரெண்டு பேரும் கவலைப்படாமல் இருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ரொம்ப thanks Karthikeyan, தேடி வந்து ஹெல்ப் பண்றேன்னு சொல்றியே, ரொம்ப thanks.
சரி, நான் கிளம்புறேன்.
ம்.
ஆமா, உன் கல்யாணம் எப்போ?
நான் அன்னைக்கே சொன்ன மாதிரி கார்த்திகோட கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் என் கல்யாணம்
என்ன கார்த்திகேயன், இப்போ இந்த பிடிவாதம் தேவையா?
நிச்சயமா தேவை.
ஐயோ கார்த்திகேயன், என்னோட மேரேஜுங்கிறது.
என்ன கனவு காணல் நீர் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்ல போறீங்க, அப்படிதானே? கார்த்திக், எல்லாரையும் சரி பண்ண முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்க கல்யாணத்தை நிஜமாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தைரியமா இருங்க.
சரி,
வரேன் வரேன் மேடம்.
ம்.
ஓகே கார்த்திக், வரேன்
ஓகே, பாய்.
மேடம், வரேன்.
ஆ.
ராஜாராம சார், பாண்டிச்சேரி காலேஜோட பில்டிங் டெண்டர் நாளைக்குள்ள அனுப்பி ஆகணும். நீங்க என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க?
ட்ராப் பண்ணிடலான்னு நினைக்கிறேன்.
ஏன் ராஜாராமா?
உங்களுக்கு தெரியாது எதுவும் இல்லை. ஏற்கனவே நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அண்டர்டேக் பண்ணிருக்கோம். தவிர ஃபேமிலி சைடில் நிறைய பிரச்சனைங்க புதுசு புதுசாக உருவாயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில புது ப்ராஜெக்ட் எதுவும் வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ஃபேமிலி பிரச்சனைகள் எப்பவும் இருந்துட்டே தான் சார் இருக்கும். பிஸ்னஸையும் அதையும் எப்பவும் போட்டு குழப்பிக்க கூடாது.
அலை எப்போ நிற்கிறது, தலை எப்போ முழுகிறது, இதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லைம்மா.
May come in?
வா கோபி,
திருவான்மியூர் சைட்டுக்கு போகணும். அதுக்கு கம்பெனி கார் எடுத்துக்கிட்டு போகிறேன். உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
தாராளமா போயிட்டு வா.
ஏண்டா பொண்ணோட கல்யாண சாப்பாடு எப்போ போட போற?
நாளைக்கே ரெடி. ஆனால் அது ராஜாராமன் கையில் தான் இருக்கு.
ஏன் கையிலையா? ஏன் கோபி, கல்யாண செலவுக்கு பணம் ஏதாவது தேவைப்படுதா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ராஜாராமா. முதல்ல கார்த்திகைக்கும் ஸ்ரீநிதிக்கும் கல்யாணத்தை முடி, அதுக்கப்புறம் தான் என் பொண்ணு கல்யாணம் நடக்கும்.
அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
இருக்கே, கார்த்திகைக்கு கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் தான் என் கல்யாணம்னு எனக்கு வரப்போற மாப்பிள்ளை சபதம் பண்ணியிருக்காரு.
ஆச்சரியமா இருக்கே, கார்த்திகேயன் ஏன் இப்படி ஒரு சபதம் பண்ணா?
அவர் ஏதோ காரணம் சொல்றாரு, அது முக்கியம் இல்லை. முதல்ல நீ கார்த்திகைக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணு.
கார்த்திக் கல்யாணத்துக்கு முந்தி நிவேதா கல்யாணத்தை முடிச்சாகணும்.
என்னது இது, இந்த கல்யாணம் முடிஞ்சாதான் அந்த கல்யாணம், அந்த கல்யாணம் முடிஞ்சாதான் அடுத்த கல்யாணம்னு லிஸ்ட் நீண்டுகிட்டே போகுதே.
சார், நிவேதாக்கு வேற மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கீங்களா?
நாங்க நினைச்ச மாதிரிலாம் நடந்திருந்தா இந்நேரம் நிவேதாவுக்கும் ஆதிக்கும் கல்யாணம் நடந்திருக்கணும். அதான் நடக்காம போயிடுச்சு.
ராஜாராமா, நான் இப்போ ஒரு உண்மையை சொல்ல போறேன். அதுக்காக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
என்ன உண்மை கோபி?
நீ ரெண்டு பண்டாட்டிக்காரன், அந்த உண்மையை யாருக்கும் தெரியாம ரகசியமா வச்சிருக்க. அந்த விஷயத்த ராஜ்மோகன்கிட்ட நான் தான் சொன்னேன்.